திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியை எல்லோரும் தேடிக்கொண்டிருந்தார்கள். வந்த பக்தர்கள்லாம் ரமண மகரிஷியை காணாமல் அவரை தேடிட்டு இருந்தாங்க. எல்லா இடங்களும் போய் பார்த்தாங்க. பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். சமையல் அறையில் அங்கு சிந்தி சிதறி கிடக்கும் அரிசியை பொறுக்கி அவற்றை எடுத்து மூட்டை அரிசியுடன் சேர்த்து கொண்டிருக்கும் காட்சியை பார்த்தார்கள். பெரிய துறவி குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையே சமுதாயத்திற்காக அர்ப்பணித்து ஆன்மீக எழுச்சியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட மகான் அரிசி சிந்திய அரிசியை பொறுக்கி அதை எடுத்து ஓரமாக வச்சிட்ருக்காரு, மூட்டையோடு சேர்த்துட்ருக்காரு அப்படின்னு பல பேர் ஆச்சரியப்பட்டாங்க. சில பேர் வருத்தப்பட்டாங்க. நேர போய் சுவாமிகிட்ட கேட்குறாங்க, சுவாமி, மூட்டை மூட்டையாக பக்தர்கள் கொடுத்துருக்கிற அரிசி இங்கே இருக்கு, எதற்காக சிந்திய அரிசியை நீங்கள் வந்து பொறுக்கிட்டு இருக்கீங்க அப்படி கேட்குறாங்க. உடனே சுவாமி சொல்கிறாரு, நீ உன்னை பொறுத்த மட்டும் இது சிந்திய அரிசி, இது உபயோகமற்றதுன்னு நினைக்கிற. ஆனால் ஒவ்வொரு அரிசியிலும் நான் வந்து நம்முடைய அன்பார்ந்த விவசாயிகளின் உழைப்பை பார்க்குறேன். அதில் மழை இருக்குது, அதில் சூரிய ஒளி இருக்குது, அதில் காற்று இருக்குது, அது நம்ம நாட்டினுடைய மண் வளம் இருக்குது, அதனுடைய உரச்சத்து இருக்குது, அதுக்குள்ள இதெல்லாம் கலந்து தான் அரிசி உருவாகிறது. அந்த அரிசியோட ஒவ்வொரு மணியிலையும் இவர்களுடைய அத்துணை விஷயத்தையும் பார்க்கின்றேன் நான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான அரிசி காலில் மிதிப்படலாமா? அதை பறவைகளுக்கு தூவினா அதுவாவது பசியாருமே, அப்படி செய்யலாமா? அதனால இதை பொறுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அதோடு சேர்ந்து அவர் சொன்ன விஷயம், அமுத சுரபியில ஒரே ஒரு பருக்கை சோறு தான் இருந்தது. அதை அந்த ஒரு பருக்கை சோறு பாண்டவர்களை துர்வாசருடைய சாபத்திலிருந்து காத்தது என்று மகாபாரதத்திலே நாம் அத்தனை பேரும் வெறும படிக்கிறோம். அது வெறும் படிச்சா போதுமா? அது செயல்முறைக்கு வர வேண்டாமா? அப்போ இந்த அரிசிக்காக உலகமே பல இடங்களில் ஏங்குகிறது. அதனால அதனால தான் அரிசிக்கு அது மணி என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தினார்கள். அது நெல் மணி, அரிசி ஒவ்வொன்றும் மணியானது. அதை வந்து இறைக்கக்கூடாது, அது காலில் மிதிப்படக்கூடாது, அது வந்து உபயோகமற்றதாக ஆகிவிடக்கூடாது. எல்லாவற்றுக்கும் இறைவன் அதில் ஒவ்வொன்றிலையும் கடவுள் இருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்வோம். அத்துணை புனிதமானது அரிசி என்று பக்தர்களுக்கு Ramana Maharshi சொன்னதாக ஒரு சம்பவத்தை நாம் படிக்கின்றோம். இந்த நாட்டு மகான்கள் எப்படி நமக்கு உதாரணமாக ஆகியிருக்கின்றார்கள்.
இதுதான் நாம புரிந்து கொள்ள வேண்டியது. இதுவே இன்றைய சிந்தனை.